பெருமாளுக்கு நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் சிவனுக்கு இருக்கக்கூடிய பன்னெண்டு ஜோதிலிங்கங்கள் பன்னெண்டு ராசிகளுக்கு பன்னெண்டு ஜோதிலிங்கங்கள் நாங்கள் போயிட்டு வந்த பயன்பெற்ற அனுபவத்தை தான் சொல்லிக்கொண்டிருக்கோம் எவ்வளோ பெரிய கட்டான சூழ்நிலை எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் எவ்வளோ பெரிய தலைக்கு வந்து தலை இந்த மாதிரி நிறைய விஷயங்களே கடந்த ஒரு பன்னெண்டு ஆண்டுகள் ஆகவே கிட்டத்தட்ட இது வரும் பன்னெண்டு ரவுண்டு அதாவது ஜோதிலிங்கத்தை பன்னெண்டு வாட்டி சுற்றி வந்துட்டோம் ரொலி கிட்டத்தட்ட கடந்த ஒரு பத்து பன்னெண்டு ஆண்டுகள் அதோட மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது குரூப்பை அவங்கெல்லாம் அழைச்சிட்டு போயிட்டு இன்னைக்கு நூற்றுக்கணக்கான பேர் ஜோதிலிங்க தரிசனம் இந்தியாவிலேருந்து செய்ய வச்சுட்டு இருக்கோம் நாங்கள் பெற்ற அன்பத்தை எல்லோரும் பெற வேண்டும் இந்த ஜோதிலிங்கத்தோட உரிமையை புரிந்து கொள்ள வேண்டும் என்பது சிவபுராணம் சொல்கின்றது பன்னெண்டு ஜோதிலிங்கத்தின் ஒரு வாட்டி ஒருவன் கடந்து விட்டான் தன்னுடைய பாதையில் குறித்து விட்டான் நர்மதா பரிகிராமன் ஒரு வாட்டி சுத்தி வந்து விட்டான் என்றால் அவன் இந்த பிறவியில் பிறவியில் முக்தி பெறுவான் சிவன் வந்து ஒளி பெற்ற சிவனுடைய கா காட்சி வாழ்வியலிலும் சிவன் ஒளியாக வருவான் உங்களுடைய அதாவது வந்து கிராமங்களை சொல்லுவாங்க ஒரு குழந்தைய அவங்க பெரியவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்க பேரை வந்து நைபந்தம் முடிக்கணும் அப்பதான் அவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க ஆனால் பன்னெண்டு ஜோதிலிங்கம் முடித்தவர்கள் ஜோதிலிங்க தரிசனம் முடித்தவர்கள் ஒருவேளை மோட்சத்துக்கு போகும்போது சொர்க்கத்துக்கு போகும்போது சிவனுடைய ஒளியே உங்களுக்கு சொர்க்கத்துல கொண்டு விடுமா அந்த அற்புதமான சிவலோக பதவியை கொண்டு போய் உங்களுக்கு வந்து ரொம்ப உயர்ந்த ஒரு சாணத்தில் கொண்டு வைக்குமா அப்படிங்கிற மாதிரி சிவனுடைய ஒலிக்கற்றைகள் அதாவது வந்து பன்னெண்டு ஜோதிலிங்கத்தில் அதாவது சிவராத்திரி என்று ஒரு நான்கு வேலை நான்கு கால பூஜையில் சிவன் வந்து அந்த எல்லா லிங்க சிவலிங்கத்திலும் நீங்கள் சாதாரண பிடித்து வந்த சிவலிங்கத்திலும் இருந்துருவார் போகிறார்கள் அது மாதிரி வருடம் முழுவதும் பன்னெண்டு ஜோதிலிங்கத்தோட சிவனுடைய ஒலிக்கட்டைகள் வீசி கொண்டு இருக்கும் உலகத்தில் அந்த பவர் இருக்கும் அப்படிங்கிறதா பன்னெண்டு ஜோதிலிங்கம் சொல்கின்றோம் இந்த பன்னெண்டு ஜோதி ஜோதிலிங்க யாத்திரையை அமிர்தகரா தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றதுன்ற சொல்லி இப்பொழுது வரக்கூடிய மார்ச் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு நாட்கள்ல கூட போய் ஷோ அடைந்த நாட்களில் ரொம்ப அற்புதமான பூமி மார்ச் மாதத்தில் நல்ல வைப்ரேஷன்ல உத்திராண பண்ணிய காலத்தில் நாங்கள் மகாகாலீஸ்வரர் யாத்திரை செல்கின்றோம் என்றே ஆகவே இந்த ஜோதிலிங்க யாத்திரையில் கலந்து கொள்ளுங்கள் சிவனுடைய அருக்கடாச்சி பெறுங்கள் எந்த விதமான கிரக இருந்தாலும் இந்த ஜோதிலிங்க யாத்திரை கலந்து கொண்டால் அற்புதம் ஆனந்தம் பரிபூர்ணம் பேரின்பம் இல்லாண்டிடும் உங்கள் வாழ்க்கையில் உயர்ந்த பேரின்பம் கிடைக்கும் என்பதை